நாள் சென்று மீன் வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லாம் இந்த மாதத்தில் யாரும் கவுச்சி சாப்பிட மாட்டேங்குதுன்ட்டு மீன்லாம் மலிவாக தான் விற்கிது. 110 ரூபா இந்த மீன். எத்தனை மீனாக 110 ரூபா. எல்லாம் நல்ல நல்ல மீன் தான். நல்லா பெருசாக இருக்க பாருங்கள். நல்லா பெரிய மீனெல்லாம் இப்படி நல்லா கோடு போட்டு பொரிச்சிட்டு கொஞ்சம் தான் வந்து நம்ம குழம்பு வச்சுருவோம். இங்கே பாருங்கள், எல்லாம் சரி பண்ணி வச்சுருக்கேன். 2 மாங்காய் வந்திருக்கு. இந்த மாங்காய் வந்து குழம்புக்கு போட்டுக்கலாம். அவங்க 2 மாங்காய் 20 ரூபான்னு சொன்னாங்களாம். நம்மளுக்கு தெரிஞ்சவங்க காய்கறி கடை. 2 மாங்காவும் 10 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. பெருசாக தான் இருக்குது பாருங்கள். அடுப்பத்தை வச்சுட்டேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உளுவா கொஞ்சம் போடுறேன். அது கூடவே கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். இதை போல் செவந்து வந்ததான் சின்ன வெங்காயம், தட்டி வச்ச பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், பாதி வெங்காயம் இதில் போட்டுக்கிட்டேன். அதில் கொஞ்சம் தக்காளி பழத்தையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். மிச்சம் இந்த கொஞ்சம் மட்டும் தாளித்து வச்சுக்கலாம். தக்காளியும் இதிலே போட்டு நல்லா வதக்கலாம். 2 நிமிஷம் வதங்கினதும் நம்ம இந்த கத்திரிக்காய் போட்டு அதையும் நல்லா வதக்கணும். கத்திரிக்காய் வதங்கிடுச்சு. கருவேப்பிலையை போட்டு வதக்கிட்டு தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டு நம்ம நல்லா கலர் வரா மாதிரி கொஞ்சம் ரேஸாக வறுக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கின்னு நல்லா அப்படி கலரி விடணும். நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். அதுலேயே உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுலேயே புளி தண்ணியை ஊற்றி நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அரைச்சி வச்ச வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் எடுத்தல்ல பாதி பாதி அதையும் இதுலேயே ஊற்றிடலாம். குழம்பு அப்படி தான் நல்லா கட்டியாக இருக்கும். இல்லைன்னா வேஸ்ட்டாக நம்ம எடுத்து எடுத்து தக்காளி பழத்தை வெங்காயத்தை எடுத்து எடுத்து நம்ம வெளியில் போட்டுருவோம். அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு புளியை உப்பெல்லாம் எல்லாம் போட்டாச்சு. அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்கிட்டோம். மீன் குழம்பு கொதிக்கும் போதே நம்ம பக்கத்தில் ஒரு நம்ம தோசைக்கல் வச்சு மீனை நல்லா உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு நல்லா அழகாக உள்ளக்கெல்லாம் போகிற மாதிரி கலரி வச்சுருக்கேன். எடுத்து பொரிச்சிடலாம். இப்படி ஒன்று ஒன்று இப்படி பெரட்டி ஒன்று இப்படி வச்சா ஒன்று இப்படி வைக்கணும். இதில் உள்ள மண்டையெல்லாம் எடுத்து மீனில் உள்ள மண்டையெல்லாம் எடுத்து குழம்புல போட்டேன். இது அப்படியே நம்ம பொரிச்சோண்டாக்கா இந்த மண்டையெல்லாம் நம்ம சாப்பிட மாட்டோம். பொரிச்சா குழம்புல போட்டால் எடுத்து சாப்பிட்ருவோம். அது மாதிரி செஞ்சுக்கலாம். நல்லா மீனெல்லாம் கொதிச்சிருச்சு. மல்லித்தூள் வாடெல்லாம் போயிடுச்சு. மாங்காவும் இந்த மீனை போட்டு ஒரு 2 நிமிஷம் சென்று நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். அப்படியே மேலே வந்து இந்த மல்லிக்கீரையை தூவிடலாம். மீன் பொரியட்டும். மீனாலும் சூப்பராக ஆயிடுச்சு. 110 ரூபாயில் மீன் ஆனம் மீன் பொரியல். எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி சிம்பிளாக குடும்பம் பண்ணுங்கள். பாய்.